அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அதிக அளவு யாரை நேசிப்போம், அதிக அளவு யாரை நம்ம நம்புவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய நண்பர்களை தான். நம்மளுடைய ரத்த சொந்த உறவுகள் வந்து எத்தனையோ இருக்கும். அண்ணா, அக்கா, தங்கச்சி, தம்பி, மாமா, மச்சான், அத்தை, தாத்தா, பாட்டி இப்படின்னு எத்தனையோ உறவுகள் வந்து நமக்கு இருக்கும். ஆனாலும் அந்த உறவுகள் மீது நம்ம வைக்கிற நம்பிக்கையும் அந்த உறவுகள் மீது நம்ம வைக்கிற பாசத்தை விட நம்ம யார் மேல அதிகம் நம்பிக்கை வைப்போம், யார் மீது நம்ம வந்து பாசம் வைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்கள் மீது தான் நம்ம அதிக அளவு பாசம் வைப்போம். அவங்கள தான் நம்ம எல்லா இடத்துலையுமே உண்மையா நம்புவோம், உண்மையா நேசிப்போம். இப்போ வந்து இதை ஏன் இப்போ நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு சில நண்பர்கள் வந்து அதாவது தன்னுடைய நண்பனுக்கு எது வந்தாலும் தன்னுடைய உயிரையே கொடுக்க கூட துணிஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நண்பனை நேசிப்பாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம நல்லா இருந்தா போதும், நம்மள அவன் எப்படிதான் உண்மையா நேசிச்சு இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட எப்படிதான் அன்பா பாசமா பழகி இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு என்ன வந்தாலும் நம்ம கண்டுக்க கூடாது, நம்ம நல்லா இருந்தா போதும் அப்படின்னு தான் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணமா நம்ம பாப்பாவோட தோழிகளை சொல்லலாம். ஒரு அண்ணா வந்து பாத்தீங்கன்னாக்க குவைத்துல இருக்கிறாரு. அவர் வந்து பாப்பாவோட இந்த சம்பவத்தை கேட்ட உடனே எனக்கு கால் பண்ணினாரு. அந்த அண்ணன் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜேந்திரன். அவருடைய ஊர் என்ன ஒரு சொந்த ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர் சைடு அவருடைய சொந்த ஊர் இருக்கு. இப்போ நம்ம வேப்பூர் அருகாமையில தான் வந்து அவர் திருமணம் பண்ணியிருக்காரு. குவைத்துல இருக்கும் போது நம்ம கிட்ட பேசினாரு, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாப்பாவோட இழப்பை என்னால் தாங்க முடியலக்கா அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஒவ்வொரு நாளும் பாப்பாவுக்கு என்ன நடந்தது, அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நாள் விடாத நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நமக்கும் ஆறுதல் சொன்னாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஊருக்கு வந்திருந்தாரு. ஊருக்கு வரும்போது அவருடைய ஃபேமிலியோட இங்கே வந்தாரு. வந்து நேர்லையும் ஆறுதல் சொன்னாரு. அப்போ பாப்பாவோட மணி மண்டபத்தையும் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு. பாப்பாவோட மணிமண்டபத்தெல்லாம் நேரில் போய் பார்த்தாரு. நமக்கு எவ்வளவோ ஆறுதல் சொன்னாரு. பாப்பாவோட ட்ரஸ்ட்டுக்கும் அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சிருக்காருங்க. அவர் வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு மாசம் மட்டும் இருந்தாரு. இருந்துட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திரும்பவும் குவைத்து போயிருக்காரு. அங்க ஒரு நண்பன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அங்க வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட நல்லா நெருங்கி பழகியிருக்காரு. அந்த ஆள் யாரு, என்ன ஊரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து புதுக்கோட்டையை சேர்ந்தவன். அவங்க பேர் வந்து சேதுராமன். ரொம்ப நாளா வந்து அந்த நாட்டிலேயே குவைத்திலேயே தான் இருக்கிறாப்புல. இந்த புதுக்கோட்டைக்கு வந்து அவரால் திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலை, என்ன பிரச்சனை ஏதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அங்கேயே இருக்காரு. அவருடைய மனைவி கூட பாத்தீங்கன்னாக்கா அங்க உள்ள கலெக்டர்கிட்ட, புதுக்கோட்டை உள்ள கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குது. எங்க வீட்டுக்காரர் வந்து குவைத்துக்கு போனாரு, ரொம்ப நாளா அங்கேயே இருக்கிறாரு, அவரால் வர முடியாத ஒரு பிரச்சனை, எங்க வீட்டுக்காரரை எப்படியாவது வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை அந்த புதுக்கோட்டை கலெக்டர் ஏத்துக்கிட்டு அந்த ஆளை வந்து அங்கிருந்து வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த ஏற்பாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த சேதுராமன் கையில வந்து சுத்தமா காசு கிடையாது. காசு இல்லாத இருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க இந்த ராஜேந்திர அண்ணங்கிட்டையும் அவர் இல்லாத இன்னும் ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த சேதுராமன் நல்லா நெருங்கி பழகியிருக்காரு. தன்னுடைய சூழ்நிலையை எடுத்து சொல்றாரு. இந்த மாதிரி என்கிட்ட வந்து கையில காசு இல்லை, நான் வந்து திரும்ப வந்து நம்ம நாட்டுக்கு போகணும், அப்படி போகணும்னா வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன உதவியை எனக்கு பண்ணுங்க, நான் வந்து திரும்ப போயிட்டு ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், இல்லை நீங்க கொடுக்கக்கூடிய அட்ரஸ்க்கு கூட நான் அனுப்பி வைக்கிறேன், எனக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இந்த ராஜேந்திர அண்ணனும் அவங்களுடைய நண்பர்கள் ரெண்டு பேர் இவங்கெல்லாம் சேர்ந்து பாவம் இவரால் வந்து இங்கேருந்து அங்கே போகணும் அப்படின்னா நம்ம வந்து உதவி பண்ணுனாதான் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நண்பனை நம்பி மனசு இறக்கப்பட்டு பாவம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு இங்கேயே வந்து இருக்கிறாரு, ஊருக்கு போகட்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் சொன்ன வார்த்தையை நம்பி நான் போயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க காசை வந்து எங்க கொடுக்க சொல்றீங்களோ அங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தைகளை நம்பி பாத்தீங்கன்னாக்கா ராஜேந்திரன் அண்ணன் வந்து திட்ட அந்த சேதுராமனுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காருங்க. ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாற்பதாயிரம் கொடுத்துருக்காரு. அவருடைய நண்பர்களும் ரெண்டு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க வந்த வாட்டி பாத்தீங்கன்னாக்க ஃபோன் பண்ணனா எடுக்கிறதே கிடையாதுங்க. திரும்ப அந்த காசை வந்து இவரால் வாங்கவே முடியல. எனக்கு கூட இடையில வந்து இப்ப ஃபோன் பண்ணினாரு, எப்படின்னா இருக்கிறீங்க என்னன்னு கேட்டேன். இதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. அக்கா அந்த மாதிரி யாரையுமே நம்பக்கூடாது, அதுவும் முக்கியமா வந்து ஒரு சில நண்பர்களை நம்பக்கூடாது, எல்லாரையும் வந்து நம்ம குறை சொல்லலக்கா. பாப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுடைய தோழிகள் நினைச்சிருந்தா கண்டிப்பா பல உண்மைகள் வெளியே வந்திருக்கும். அங்க நடந்தது அவங்களுக்கு முழுமையா தெரியலனாலும் கண்டிப்பா அன்னைக்கு இரவு என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும்க்கா. இந்த மாதிரி பாருங்க, நண்பனை நம்பனை இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான், சரி போகட்டும் ஊருக்கு போகட்டும், அவன் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இங்க போக முடியாத இருந்தான், அவங்க மனைவி மனு கொடுத்து தானே இவனுக்கு அங்க போற மாதிரி ஒரு வழிவகை கிடைச்சிருக்கு, அதுக்கு வந்து உதவி பண்றதுக்கு நம்ம ஒரு சின்ன துரும்பா இருப்போம் அப்படின்னு சொல்லி உதவி பண்ணனாங்க. ஆனா அவன் இங்கிருந்து போன பிறகு பாத்தீங்கன்னாக்க என்னுடைய போனை அட்டன் பண்றதே இல்லை. நானும் எத்தனையோ முறை கால் பண்ணி பார்த்துட்டேன், ஃபோன் எடுக்கிறதே இல்லைக்கா, இந்த காசை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு மனவேதனையோட பேசினாருங்க. அவர் வந்து அவனுக்கு வந்து நல்லதுதான் நினைச்சாரு. ஆனா அவன் என்ன திருப்பி செய்யறான் அப்படிங்கிறத பாருங்க. அதே போலதான் பாத்தீங்கன்னாக்க பாப்பா வந்து அதாவது அவங்களுடைய தோழிகள் அப்படின்னா ரொம்ப அதிக அளவு அன்பு வச்சிருந்தா, பாசம் வச்சிருந்தா. ஆனா அந்த தோழிகள் பாப்பாவுக்கு திருப்பி என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பாப்பா வந்து நல்ல படிப்பா, நல்ல மனநிலையில தான் இருந்தா, நல்ல ஆரோக்கியமா இருந்தா.
அதாவது மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா அது தடுப்பு ஊசி போடுறதுக்கு மட்டும்தான் அழைச்சிட்டு போயிருக்கேன். பாப்பாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமா வளர்ந்த ஒரு குழந்தை. ஆனா அவங்களுடைய தோழிகள் போய் வாக்குமூலம் கொடுக்குறாங்க, அவ மனநிலை சரியில்லாதவ, எப்ப பார்த்தாலும் கையை கிழிச்சுக்குவா கிழிச்சுக்குவா அப்படின்னுலாம் வந்து தோழிகள் போய் வாக்குமூலம் கொடுத்ததா சொல்றாங்க. அப்படியேப்பட்ட தோழிகள் கூட பாப்பா வந்து எவ்வளோ உயிரை தெரியுங்களா வச்சிருந்தா, எப்படிலாம் தெரியுங்களா நேசிச்சா, என் தோழிகள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவா. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா அதுவும் அப்பட்டமான ஒரு பொய் சொல்லுவாங்க. எப்படின்னா, அதாவது பன்னெண்டாம் தேதி வந்து கிழிச்சுக்கிட்டா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பன்னெண்டாம் தேதி கிழிச்சிருந்தா அந்த காயமாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். அந்த கையில வந்து எந்த ஒரு தழும்புமோ எந்த ஒரு கீறலோ எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. கை நல்லா செவ செவ செவன்னு தான் இருந்துச்சு. இப்படி தோழியை வந்து உயிரா நேசிச்ச நம்ம தங்கத்துக்கு அவங்களுடைய தோழிகள் திருப்பி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. எத்தனையோ பேர் வந்து பாப்பா கூட பேசியிருக்க மாட்டாங்க, பழகியிருக்க மாட்டாங்க, அவளுடைய முகத்தை பார்த்ததை கூட கிடையாது. ஆனா அத்தனை பேரும் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, பாப்பா இடத்துல நான் இருக்கேன், நீங்க வந்து என்ன உங்க பொண்ணா நினைச்சுக்கோங்கம்மா அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து ஸ்டேட்டஸ் வைப்பேன், அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அம்மா திருப்பி எனக்கு இந்த ஸ்டேட்டஸ் அனுப்புங்களேன், இந்த ஸ்டேட்டஸில் பாப்பாவோட முகம் அவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு எத்தனையோ பேர் என்கிட்ட சென்மி சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய தோழிகள் யாருமே நமக்கு இது நாள் வரைக்கும் ஃபோன் பண்ணினதும் கிடையாது, நமக்கு ஒரு ஆறுதல் சொன்னதும் கிடையாது. ஸ்ரீமதிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதும் வெளியே சொல்ல வரல. அவளை நினச்சி ஒருத்தரும் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதியும் சொன்னது கிடையாதுங்க. கண்டிப்பாங்க அவங்க தோழிகள் நினச்சிருந்தா எத்தனையோ ஒரு சில உண்மைகள் வெளியே வந்திருக்கலாம். அன்னைக்கு இரவு என்ன நடந்தது, பாப்பாவை எந்த மிஸ்ஸு கூட்டுட்டு போனாங்க, என்ன சொல்லி கூட்டுட்டு போனாங்க, இவங்கெல்லாம் வந்து படுக்கும் போது இவங்க தோழிகள்லாம் படுக்கும் போது கூட்டுட்டு போன அந்த பாப்பா வந்து திரும்ப வந்துட்டாளா வரலையா, இல்லை என்ன ஏதுன்னு இவங்க மிஸ்ஸுங்கள்ட்ட கேட்டாங்களா, இப்படி எத்தனையோ உண்மைகள் இருக்கு. இவங்க நினைச்சிருந்தா பல உண்மைகள் வெளியே வந்திருக்கலாம். ஆனா யாரும் சொல்லவே கிடையாது. தயவு செஞ்சு சொல்றேங்க, அதாவது நண்பர்களை நம்பணும், வேண்டான்னு சொல்லலை. ஆனா அதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலர் தான் எப்பவுமே நம்ம கூடயே இருப்பாங்க, நமக்கு உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க கூடயே இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு எவ்வளோ கஷ்டம் வருது பார்த்தீங்களா, அப்போதான் அவங்களுடைய சுயநலம் என்னன்னு நமக்கு தெரிய வரும். எல்லாரையும் நம்பாதீங்க. பழக்கக்கூடிய அந்த நண்பர்கள் நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு பழகுங்க.
அதே போல் நண்பர்களுக்கு சொல்லிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தாங்க. உங்களையே நேசிக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு காலமும் துரோகம் பண்ணாதீங்க. உங்களால தான் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கும் கெட்ட பேர் வருது. தயவு செஞ்சு நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க. யா உங்களுடைய நண்பர்களுக்கு ஏதாவது ஒன்றுனா தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் கூடயே இருங்க. பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க இப்போ நினச்சா கூட பல உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டலாம். அவங்களோட மனங்கள் மாறணும். கண்டிப்பாக ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதினி எத்தனையோ பேரை நம்ம கதறிக்கிட்டு இருக்கிறோம். ஜஸ்டிஸ் உண்மையிலே வெளியே வரணும் அப்படின்னா பாப்பாவோட அந்த தோழிகள் கையில் தான் இருக்குது. அவங்கெல்லாம் மனம் மாறணும். Justice for Srimathi.